அன்பார்ந்த sri kuberuntv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, மார்கழி மாதம் ஒரு அருமையான மாதம். இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடிய dhanusu மாதம் சொல்லக்கூடியது உபயராசியில் வரும். உபயராசி குருவோட இந்த மாதிரி இந்த உபயராசி குரு மீனமும் சரி குரு தான். அதே மாதிரி மிதுனத்துக்கும் அந்த kanni க்கும் புதன் தான். இந்த குருவும் புதனும் கடவுள் குரு செல்வம். குருவை முறைச்சா நடக்காது, ஒன்றும் இல்லாத போயிடும். எத்தனை நாள்னாலும் புதனை நினச்சாலும் நழுவிடுவார். ஏன் உபயராசி கொடுத்துருக்குன்னா ஜங்ஷன். உபயராசியில் தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்களே, அது கிடைக்கும், மாறுதல். ஏன்னா அந்த dhanusu ராசி சொல்லக்கூடிய அந்த மார்கழி மாதம் முடிஞ்சிருந்ததுனாலே உங்களுக்கு உத்தராயண புண்ணிய காலம் வரும். டேர்னிங் பாயிண்ட்டு, பூமி சர்க்குலேஷன் சுற்றிட்டு இருக்கும்போது டேர்னிங் பாயிண்ட் அது. இதை மாதிரி இருக்கும்போது எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க பாருங்கள். நமக்கு எதுவுமோ வெளிப்படையே எல்லாம் தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் கிரகநிலையை பார்த்துடுவோம் முதல்ல. இந்த மார்கழி மாதத்தில் குரு எப்போதும் போல் வக்கரத்தில் அதிசாரத்தில் போன குரு வக்கரத்தில் கடகத்தில் இருப்பார். அதே மாதிரி புதனும் புதனும் இந்த சூரியனும் இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடியது போன மாதம் போன மாதம் சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் புதனும் சூரியன் இருப்பாங்க. இப்போ சூரியன் இந்த மாதம் வந்திருப்பார். இப்போ சூரியன் வரும்போது சூரியன் முன்னாடியே செவ்வாய் வந்துட்டார், தனுசுக்கு வந்தாச்சு. இப்போ செவ்வாய் சூரியன், அப்புறம் சுக்கிரன் வந்தாச்சு, சுக்கிரன் இருப்பார், பின்னாடி புதனும் வருவார். அந்த அதுக்கு முன்னாடி இந்த குரு வக்கரமாகி ரிவர்ஸில் மேலே போயிடுவார். அதாவது இருபத்தி டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னாம் தேதி அந்த சுக்கிரன் தனுசுக்கு வந்துடுறாரு. மறுநாளைக்கு வக்கர குரு மி மிதுனத்துக்கு போயிடுறாரு. வரி பாருங்கள், டேட்டு பாருங்கள், அடுத்தடுத்து டைம் ஒரே வேகம், படுவேகம், பயங்கர டேர்னிங். நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சினிமா செட்டிங் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மாறுதல், tremendous change in the world world and also in India. இந்தியாவில் பாரதத்தில் எப்படியெல்லாம் மாறுதல் வரப்போகுதுன்னு வெறும் க்ஷணத்தில் அப்படி சினிமா படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஷூட்டிங் அந்த சீன் மாற்றுறாங்க. அந்த அளவுக்கு மார்கழி மாதத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அதை போட்டோம் எங்களுக்கு எதாவது வருமா? உன் நிலைமையும் மாறிடுதியா, உன் நிலைமையே மாறிடுது. என்னமோ நீ தான் சம்பாதிச்சு நீ தான் பார்த்து குடும்பத்தை நீ தான் பண்ணுறன்றியே, குடும்பத்தில் எப்படி மாறுதல் வருது நீங்களே பார்க்க போகிறீங்க. சந்தோஷம், அந்த அளவு வாய்ப்பு. ஆனால் தேவதைகளுக்கெல்லாம் ரொம்ப குஷி. முப்பத்தொம்பது கோடி தேவர்கள் இங்கே வந்து குஷியாக அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் தெய்வங்கள்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஏன் காரணம் என்னென்னா மார்கழி மாதம் அது ஒரு வேடிக்கை. அதோட வேடிக்கை என்னென்னா இந்த இந்த புதன் dhanusu வந்துட்டார், மறுநாளே வந்துட்டார்.
அந்த வக்கர குரு மேலே போன உடனே புதன் இங்கே வந்துட்டார். இந்த புதனும் குருவும் ராசி பரிந்து பண்ணிக்கிறாங்க. இது பாருங்கள், சந்தோஷம் குருக்கு. இல்லை, குருட்ட தான் எல்லா பவரும் இருக்குது, பணம் பொருள் அந்தஸ்து அவர்கிட்ட இருக்குது. அவர் பார்த்தா தான் கடாட்சம் கிடைக்கும். அவர் பார்க்கல, அம்மா பசிக்குதே, அவ்வளோதான். இந்த ஒரு பூமி மட்டும்தான், உலக நாட்டெலாம் கிடையாது. பகவான் இங்கே உரையிறார். அதனால் இது ஒன்றும் பியூட்டினா சுக்கராச்சாரியார் லீட் பண்ணுறார் எல்லாத்துக்குமே. ஏன்னா குருவால் இப்போ முடியாது. குரு வக்கரம் முடிஞ்சு வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் ஆக்டிவேட் பண்ணுவார். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சுக்கராச்சாரியார் செவ்வாய் ரெண்டு பேரும் பின்னாடியே இந்த புதன், இந்த மூணு பேரும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருப்பானுங்க. பறக்க பறக்க. ஏன்னா ஒருத்தர் பண்ண வேண்டிய ஒர்க்கை எவ்வளோ பேர் பண்ண வேண்டியிருப்பாருங்க. இல்லை காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நாட்டில் தான் கீழ் இறங்கி பகவான் கீழ் இறங்கி வந்துட்டார்னா தோளில் கை போடுவாங்க, தெரியும். அன்டியூ அட்வான்டேஜ். அதனால தான் அந்த வேணை, வேறு ஒன்றுமே இல்லை. அது பிறகு இந்த மாதத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் இருக்கு. சூரியன் மார்கழி மாதம்னா தனுசுல இருப்பார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. dhanusu மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் குரு மங்கள செவ்வாய் அருமையான ஒரு யோகம். செவ்வாய் மங்கள செவ் மங்களம் சூரியன் மங்கள யோகம் கிடைக்கும். அடுத்தது சூரியன் சுக்கிரன் அதுவும் கிடைக்கும். அடுத்து சூரியன் அது ஒரு யோகம். சூரியன் புதன் அது ஒரு யோகம். குரு சப்தமத்தில் இருக்கார், அது ஒரு யோகம். வக்கரமாக இருக்கா இல்லைன்னு பற்றி கவலைப்பட வேண்டாம். ரெண்டு பேர் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கிறது பாருங்கள். அந்த வக்கரமான குரு பலமற்று போனாலும் தன்னுடைய ஷேரை கொடுக்குறார். எப்படி ரஷ்யா இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தன்னுடைய ஷேரை ஃபுல்லாக கொடுக்குறார். புதனும் குருவும் ராசி பரிவர்த்தனை. இந்த மாதிரி அமைப்பில் இது வரைக்கும் ஒரு லைஃப்பில் எத்தனையோ ஒரு வருஷங்களுக்கு பிறகு வருது. அதெல்லாம் நான் கணக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வருதா இல்லையா? டேர்னிங் பாயிண்ட். இப்படியே ஒரு பொழுதுபடியாக தான் பார்த்துட்டு போனதுக்கு ஒரு நாடு செழிப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நிம்மதியாக வாழ முடியும். நல்ல அரசுகள் வரணும். ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி போயிட்டு அரசாங்கம் ஆள்றவங்க கும்பலாக இருந்ததுன்னா ராஜ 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 தர்மம் நீதி வேறு, ராஜநீதி நடத்தணும். அவ்வளோ சுலபம் இல்லை. பெரிய கொடைகள்லாம் அரசுகள்லாம் கவுந்து ஊதுருது அந்த காலத்தில். கொஞ்சம் அசந்தாப்பு இல்லைன்னா போச்சு. அந்த மாதிரி அரசுகள்லாம் இருக்கணும். அப்பேற்பட்ட அரசுகள் வரக்கூடிய காலத்தில் இந்த செயல்பாடுகள்லாம் சிறப்பாக நடக்கிறது. இந்த மாதத்தில் இனி ஒவ்வொரு ராசி பலனாக பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் December later part, January first part, இந்த மாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பு ஒரு டெண்டன்சி, ட்ரெண்ட் ட்ரெண்டு வரணும். அதுக்கேற்ற மாதிரி அமைப்புகள்லாம் மாறணும். சென்சிட்டிங் மா சீன் செட்டிங்லாம் மாறணும். அந்த மாற்ற அந்த ஒரு மாற்றத்தை இந்த மாதம் வெளிப்படையாகவே கொடுத்துருவார். உற்சாகம் பொங்கும், ஒரு என்கரேஜ்மெண்ட் சொல்லக்கூடாது. நம்ம பொறுத்த வரைக்கும் தூண்டுதல் சக்தி, உணர்ச்சி, உணர்வுகள், மனசு லேசாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், ஆர்ப்பரிக்கும். சுற்றுச்சூழல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு இனங்கள்லாம் நமக்கு சாதகமாக அமையும். நமக்கு சாமர்த்தியம் கிடையாது, வாக்கு திறமை கிடையாது, அறிவு சுத்தமாக ஒர்க் பண்ணாது. இப்படி இருக்கிறனால நம்ம எப்படி ஒர்க் பண்ணுவோம்? அதுவே உன்னை ஆக்டிவேட் பண்ணி உனக்கு ஏற்ற மாதிரி இந்த கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் பண்ணி அதுவே டக்கு டக்குன்னு பண்ணுறது பார்த்தீங்களா ரிமோட்டில், அந்த மாதிரி சுச்சுவேஷன் அதுவே பண்ணிக்கும். ஆச்சரியமாக இருக்கும் இதெல்லாம். ஏன்னா இந்த மாதத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாம் உட்காந்துருக்காங்க dhanusuல. அதாவது உங்களுடைய மேஷத்தினுடைய பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடியது முக்கியமே மூணு மூணு ஸ்தானம்தான். அதை வச்சு தான் நம்ம அல்வா கலரணும். அல்வா கலர் வெறும் கரண்டியை போட்டு கலர்னா பிரயோஜனம் இல்லை. அந்த மூணு நாடி பிரகாரம் என்னென்னா, நம்ம லக்னாதிபதி, அடுத்தது சரி மேஷ ராசி அதிபதி செவ்வாய், அவர் தான் லீட் பாயிண்டாக போகிறார். அடுத்தது யாருன்னா சுக்கராச்சாரியார், கலத்திரம். உன்னோட ஒர்க்குங்கள் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்தி நன்னவோ சந்தோஷமாக குடும்பத்தோடு இணைஞ்சி ஆழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு குற்றம் கூறிய பார்க்காம ஷேர் பண்ணிக்கூடிய அந்த கலத்திரம் சொல்லக்கூடியது அவரது தான் சுக்கராச்சாரியார், அவரும் கூட இருக்கார். இந்த புதன் யாருன்னா வீரியஸ்தானாதிபதி. வீரியம் இல்லைன்னா ஒன்றும் கொஞ்சம் இல்லை, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதான். புத்தி இல்லை, இல்லை யாரும் ஹெல்ப் பண்ணலை, நீ ஹெல்ப் நீ போய் செய்ய வேண்டியவுக்கு யாராக ஹெல்ப் பண்ணுவாளா? அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் உடஞ்சி போய் புஷ்ஷு வந்து உடம்புல அப்படி ஒரு வீர் வீரிய வீரி வீறு கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் மூன்றாம் வீடு ஸ்தானம். அந்த மூன்றாம் வீடு புதன், அவர் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி. ஆமாம், நமக்கு எல்லா தேவைகளும் வேணும்னா நமக்கு கையில் பணம், செல்வம், அந்தஸ்து எல்லாம் இருக்கா? பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும், யார்ட்டையாவது கொடுத்து கடன் வாங்க வேண்டியிருக்கும். அந்த கடன் தான் ஆறாம் வீட்டு அதிபதி புதனே தான் இருக்கார். மூன்றாம் வீட்டு முடிஞ்சால் தான் கடனை அடைப்போம், செயல் முடியணும். நமக்கு நாளைக்கு பணம் வந்தப்போ தான் பண்ண முடியாது, இப்போயே பணத்தை வச்சு ஏற்பாடு பண்ணால் தான் முடியும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அந்த அந்த நேரத்தை அந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணி நமக்கு புத்திசாலித்தனம் செயல்பட வச்சு செய்யக்கூடிய ஒரு காலம்தான் அந்த மூன்றாம் அதிபர் செய்யக்கூடிய புதன் கூட இருக்கார். அவர் எப்படி பண்ணுவார், அதை ஐடியா கொண்டு வாங்க ஏற்பாடு பண்ணுவார். இதெல்லாம் எல்லாம் வேணுமே. அந்த குரு மிதுனத்தில் உட்காந்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கிறது. அவர் பார்வையை பார்த்து இவர் அவரை பார்வை பார்த்து வீடையும் மாற்றிட்டு தன் பலத்தை அதையும் கொடுத்து தன் கூட ஷேர் பண்ணிட்டு ரெண்டு உறவு கொண்டுட்டு தோ தோ சூரியன் பக்கத்தில் இருக்கார், தோ சுக்கராச்சாரியர் இருக்கார், தோ இவர் இருக்கார், உங்கள் தலைவர் செவ்வாய் இருக்கார், எல்லாம் இருக்காங்க சொல்லி என்கரேஜ் பண்ணி அவர்கிட்டேருந்து என்ன உண்டோ அத்தனையோ இந்த மாடில் பால் கறக்குறாங்க பார்த்தீங்களா, பேசி தட்டி விட்டு அப்படியே மெதுவாக காமிச்சு மொத்தம் உறிஞ்சி எடுத்துடுறாங்களே எல்லாத்தையும். அதே மாதிரி இந்த மாதம் பொக்கிஷம் நிறைய போகும், பணம் நாலு வழியில் வரும், நாலா வீட்டில் வரும். அந்த மாதிரி செயல்படுறதுக்கு கூட உங்களுக்கு துணை பார்ட்னரு, பார்ட்னர்ஸு, இல்லை உங்கள் ஃப்ரெண்டு, இல்லை உங்கள் துணை குடும்பத்திலேயே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் இணக்கம், பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறது, இத்தனை செய்கிறது, தொழிலில் ஷேர் பண்ணிக்கிறது, கூட்டு வியாபாரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்ட் டைம் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் இருக்குல்ல சம்பாதிக்கிறதுக்கு. ரொம்ப சமையல் பண்ணி சாப்பிட்டு மட்டும் போதுமா? ஆணு பெண்ணு வித்தியாசம் கிடையாது இதில். காசு சம்பாதிக்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அந்த ஒரு ஐடியா ஃபார்ம் ஆகி செயல்படக்கூடிய அமைப்புகள் நிறைய வரும். கடன் நிறைய இருக்குது, கடன் இருக்குன்னு கடன் தான் செய்யும். அதுக்கு உண்டான வழி என்ன? அந்த எண்ணம் கொடுக்கணும் இல்லை. அந்த எண்ணங்கள் நீங்களாக பண்ண தெரியலையே உங்களுக்கு. நமக்கு அதுக்காக ஏதோ வாங்கி கடன் வாங்கிட்டோம், வீடை வாங்கிட்டோம், கட்டிட்டோம், இத்தனோட சம்பளத்தில் வர்றது கட்டி அடைப்போம், துணிஞ்சு பண்ணலாம். எப்படி துணிஞ்சு பண்ணுவீங்க? அந்த துணிச்சல் கொடுத்தது அவர் தானே. அந்த அதே மாதிரி இது உனக்கு கடன் அடைக்க வழி உண்டாது வகை தொகைகளெல்லாம் ஏற்பாடு பண்ணிவிடுவார். இது உண்மை. இது எப்போதுமே நம்ம வந்து நடக்க போகிற விஷயங்கள் முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணி நம்ம கையில் கொடுக்குறதில்ல. கொடுத்துட்டோன்னா அவர் அப்படியே விட்டுருவோம், கரெக்டாக அந்த நேரத்தை முடிச்சிடுவோம். அது மாதிரிலாம் கிடையாது. நம்ம சரி நம்மளே முயற்சி பண்ணி அப்பப்போ அறிவு ஒர்க் பண்ண வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது ஐடியா தான் ஃபார்ம் ஆகும். அந்த விஷயங்களெல்லாம் அப்படியே செய்யக்கூடியவர் தான். அதுதான் ஒரு பெரிய ஆற்றல். என்னென்னா அதிருஷ்டம் பேர். திருஷ்டாந்தம் கண்ணால் பார்க்குறது, அதிருஷ்டம் கண்ணால் பார்க்க முடியாது, உடனடியாக வரும். இதுதான் பேருகள் தமிழில். அந்த அந்த விஷயங்களில் இருக்கும்போது மேஷத்தினுடைய சம்பந்தப்பட்ட பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் இருக்கார். அதே மாதிரி ஆறாம் வீடு சொல்லக்கூடிய மூன்றாம் வீடு ஆறு சொல்லக்கூடிய புதனும் இருக்கார். சப்தமாதி சொல்ல களத்தன் இருக்கார். தனாதிபதியாக சொல்ல குடும்பஸ்தான சக்குரன் அதே அவர் தான் எல்லாமே இருக்கார். சனீஸ்வரர் கும்பத்தில் உட்காந்துட்டு சாவுகளை உட்காந்துருக்காரு.
உங்கள் பூர்வ புண்ணியத்தில் கேது உட்காந்துருக்காருன்னு சொல்லாதீங்க. நவகிரக நாயகர்களில் ரெண்டு பேர் இருக்காந்ததுக்காக வேண்டி அவங்க நவகிரகம் நாயகர்களே கிடையாது. அவர்களெல்லாம் அந்த பகவான் எவன் பணம் போட்டு முதலாளி இருக்கான்ல, புதன் பகவான் கிருஷ்ணன், அவருடைய ரெண்டு மெய்யாட்கள். பகவான் எப்போ வந்தாலே தன்னுடைய மெய்யாட்கள் ரகசியமாக வச்சுருப்பார். அந்த மாதிரி ராமராமன் லக்ஷ்மணன், ஆதிசேஷன், ஆதிசேஷன் இல்லாத ஒரு எந்த தெய்வங்களும் கிடையாது. அந்த மாதிரி அந்த அந்த வேறு ரூபத்தில் இருப்பாங்க. நமக்காக அப்படியே பாம்பு மாதிரிலாம் காட்ட மாட்டாங்க. அது மாதிரி இருக்கும்போது ரெண்டு ராகு கேதுக்கள் வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணுறது. ராகு அங்கேருந்து மூன்றாம் பார்வையார் பார்ப்பார், கீழே ரிவர்ஸ் பார்வை. சனீஸ்வரன் ஓஹோ ஓஹோம் பார்ப்பார், பிரமாதமாக இருக்கும். சனீஸ்வரன் பார்வை கிடைக்காட்டாலும் அந்த குருவினுடைய பார்வை சனி கிடைக்கிறதுனால அடியோட தோஷம் போயிடுது, சுத்தமாக தோஷம் போயிடுது. குரு எல்லாருடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, புதனுடைய பார்வை, அதே சமயத்தில் செவ்வாயினுடைய பார்வை, எல்லா பார்வையும் கிடைக்கிறது. அதை வாங்கி ரிசீவ் பண்ணி அனுபவித்து பொக்கிஷத்தை கொண்டு சனீஸ்வரனை கொடுக்குறாரு. கரெக்ட் ஆகிடுதா? இந்த ராகு ரிவர்ஸ் பார்வையில் குரு dhanusu பார்க்குறாரா, அப்படியே எல்லாம் கேது அப்படியே குருவை பார்ப்பார், மேல் பார்வையால், மூன்றாம் பார்வையால். இப்படிலாம் இருக்குது. என்ன மாதிரி இந்த மாதிரி ஒரே சமயத்தில் எல்லா நவகிரகங்களும் ஒரு யூனிக் ப்ரொசீஜரில் தோ ஒரு கான்டாக்ட் பண்ணிக்கிறது இது வரைக்கும் வந்ததில்லை. நம்ம நம்ம குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது. இந்த பூமி மட்டும்தான், பாரத பூமி மட்டும்தான். இந்த விஷயத்தில் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய அனுகிரகம் பகவான் கொடுத்துருக்கான். அதனால் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் மேஷத்துக்கு கொண்டாட்டமாக தான் இருக்கும். பழைய விட்டு போன சங்கதிகள்லாம் ச சரிப்படுத்தி முடிச்சிருவீங்க. மெமரியிலே லாஸ் ஆகிறது மெமரி மறுபடியும் கரெக்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அதாவது கரெக்டாக உண்டான நேரத்தை மண் டைம் பார்க்காமல் அந்த நேரத்தில் கரெக்டாக முடிச்சிருவீங்க. உடம்பு ஆரோக்கியம் கூட, மனசு நிறைஞ்சாலே உடம்பு தெம்பு வந்துடும். உடம்புக்கு தெம்பு வந்தாலே ஆரோக்கியம் வந்துடும். ஆரோக்கியம் வந்தாலே எல்லா காரியம் செயல்படுறதுக்கு ஒரு துணிச்சலும் தைரியமும் வந்துடும். அழகாக அழகாக அறிவிச்சிருக்கான் பாருங்கள். இதெல்லாம் விலைக்கு வாங்க முடியுமா? எத்தனை டானிக்கு அது இது என்னென்னமோ சாப்பிட்டு மருந்து கிருந்து எல்லாம் சாப்பிட்டு அப்படியே காலத்தை ஓட்டி இருக்கிற பணத்தை காலியாக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு டாக்டருக்கு செலவு வேண்டுற ஒருத்தனுக்கும் பணம் சம்பாதிச்ச பணம்லாம் அப்படி இப்படியே போயிடுது. அப்புறம் கை வாங்கி காலத்தை போட்டு வே வேடிக்கை பார்த்து உட்காந்துருக்கும். அந்த சுச்சுவேஷன் மாறிடும். இப்போது எல்லாரும் சாதிக்கக்கூடிய அளவு இருக்கும். வீட்டில் குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாம் பொண்ணு தேடுறது, புள்ள தேடுறது, இப்படியே ஒரு என்னமோ ரெக்கார்ட் பிரகாரம் டக்கு டக்கு டக்குன்னு பார்த்து பார்க்குறது. இந்த சிஸ்டம்லாம் நடக்காது இனிமேலாம். அதாவது உண்டான கல்யாண வேலை தானாக வந்து தேடி வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு பொது ஜன தொடர்பு நிறைய உண்டாகும். வியாபாரிகளுக்கு குறிப்பாக உண்டாகும். செல்ஃப் ஸ்டைல்டு எம்ப்ளாயின்னு சொல்லக்கூடிய அந்த அத்தனை பேருக்கும் தெல் வெளி தொடர்பு உண்டாகும். வருமானம் பெருகும். அதே மாதிரி அறிவு விசாலமாகும்.
தொழில் சம்மந்தப்பட்டது மற்ற விஷயத்தை மட்டும் பற்றி எல்லா விஷயங்களிலும் ஒரு ஸ்தாபிப்பீங்க. பெரிய எஸ்டாப்ளிஷ் பண்ணி தான் சம்பா ஒரு வீடு கட்டணும், இது பண்ணணுன்ற எண்ணம் இல்லை. புரியுதுங்களா? சின்ன தொழில் ஆரம்பித்தாலே பெரிய லெவல் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வரும். அந்த பங்குதாரர்கள் அமைப்பில் கரெக்டாக இருக்கும். மனைவி வந்து ஏதோ ஒப்புக்கு சினிமாவில் வரா மாதிரி ட்ராமாவில் வர ஏதோ கல்யாணம் பண்ணிட்டு குடுத்தனம் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. மனைவி ஒரு ஷே உங்க கஷ்ட நஷ்டங்களை ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு எல்லோரும் உடிஞ்சு நல்ல ஐடியாலாம் கொடுப்பா, செயல்படுவா, ரொம்ப அன்பாக இருப்பாள். கோப தாபம் வருஷங்கள்லாம் வந்து காணாமல் போயிடும். சாத்விகமான முறையில் இயங்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தொட்டதுக்கெல்லாம் வந்து வந்து சண்டை போட்டு கிண்டை போட்டு எரிச்சல் குச்சல் தச்சல் மனவேதனை மங்கர்த்தம் பறிக்கு வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் குறையும். இதெல்லாம் குறையும். ஏன்னா நிறைவு வந்துடுது, பூர்ணத்துவம் அடையக்கூடிய காலம் இது. ஆனால் அடுத்தது ஸ்டேஜ் மாறுறது. தட்சிண உத்தராயண புண்ணிய காலம் இதோட முடிஞ்சு போடுறது. அரக்க சாம்ராஜ்யம்லாம் இதோட அடியோட, நான் சொல்கிறேன் பொதுவாக சொல்கிறேன், அரக்க சாம்ராஜ்யம் இதோட முடிகிறது. அடுத்தது தேவர்களுடைய காலம் சொல்லக்கூடிய சாதுக்களுடைய காலம், புண்ணிய ஆத்மாக்களுடைய காலத்தினுடைய அமைப்பு ஆரம்பிக்கிறது தை மாதத்துலேருந்து. அதனால் இந்த மாதம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணாமல் தயார் ஒரு தயார் நிலையில் இல்லாமல் அடுத்த மாதம் போக முடியுமா? ரெடி பண்ணணும் இல்லையா? அதுக்காக வேண்டி மட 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 மடம்னு நடக்கிறது, வெரி ஃபாஸ்ட்டாக நடக்கிறது. குழந்தைகள் நல்லா நல்லாயிருக்கும். வீட்டு பெரியவர்கள்லாம் தொட்டதுக்கெல்லாம் என்ன யாது தெரியாது, அதெல்லாம் இல்லாத போயிடும். நல்லா ஆரோக்கியமாக ஆகிடுவாங்க. பழையபடி தெம்பாக இயங்கியது ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. பழையபடி இயங்கிடுவாங்க. டாக்டர் ஏதோ சர்டிஃபிகேட் கொடுத்து போயிட்டார், கொண்டு போயிடலன்னு சொல்லுவாங்க. அங்கே போகும்போது எழுந்துருவாங்க மறுபடியும். அதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். இடுகாட்டு சுடுகாட்டு போகிற வழியில எழுந்து உட்காந்துருவாங்க. அதுக்காக நான் சொல்கிறதுக்காக அந்த அளவுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து பகவான் நிறுத்திடுவான் மேஷத்துக்கு. அதனால் எல்லா வகையிலும் நீங்களுடைய உங்களுடைய சாதனையை செய்யக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். தேவையில்லாத சர்ச்சைகள்லாம் மூக்க மூக்க நுழைக்காமல் இருந்தாலே போதும். வளர்ச்சிக்கு உண்டான பாதைகள் வழிகாட்டும் போது அதிலேயே போங்க. சந்தோஷமாக கூ கூடி வாழ்ந்து அமைதியாக ஆனந்தத்தை அனுபவிப்பை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.